Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், கவிஞர், எழுத்தாளர் திரு rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து அரசியலில் வந்து வந்ததற்கு பிறகு எல்லாருக்குமே அவர் மத்தியில் ஒரு டிமாண்ட் இருக்கு, விஜய் எங்க வருவார் அப்படின்றது குறித்து. திமுகவை தவிர எல்லா கட்சிகள்கிட்டையுமே விஜய் இங்கே வருவாரா, விஜய் அங்கே போவாரான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அதிமுக, பாஜக தொடர்ந்து விஜயை இழுத்து கொண்டே இருக்க பார்க்கிறார்கள். இந்த ஹைப்புக்கு தக்கதான் விஜயினுடைய கட்சியும் கட்டமைப்பும் இருக்கா?
விஜய்கிட்ட வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. மக்கள், இளைஞர்கள் ஈர்ப்பு வந்து பெரிய அளவுடைய இருக்கு. அவரை நோக்கி வந்து அப்படி வெள்ளமென திரண்டு வருவதற்கு இளைஞர் கூட்டம்லாம் இருக்கு. அதை நான் வந்து மறுக்கவே முடியாது. ஆனால் ஒரு கட்சிக்கு வந்து ரெண்டு விஷயம் முக்கியமானது. அவங்களுடைய சித்தாந்த வலிமை, ஒரு கொள்கை வலிமை. திமுக தொடங்குகிற நாள்லேயே மொழி பிரச்சனைக்காக, சமூக நீதிக்காக எதையெல்லாம் முன்னெடுத்தார்களோ அது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்ட, கார்பரேட் மயமாக்கப்பட்ட அரசியலாக மாறினதற்கு பின்பும் கூட அவங்களுடைய அந்த தண்டவாளத்தை அவங்க தகர்க்காம இருக்கிறாங்க. ரயில் வந்து மீட்டர் கேஜ் வந்து பிராட் கேஜாக மாறிடுச்சு. ஆனால் அதே தண்டவாளம் அப்படியே இருக்கு. அதை வந்து மாறாத ஒரு இது இருக்கு. அடிப்படை இதை வந்து கொள்கைகளை வந்து மாற்றிக்கொள்ளாத ஒரு விஷயம்தான் திமுகவை வந்து இயங்கு தளத்தில் வச்சுக்கிட்டே இருக்கு. இவரை பொறுத்தவரையில் என்னன்னா, அப்படியே திமுகவோட கொள்கையை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி தன்னுடைய கொள்கையாக அவர் சொல்கிறார். அண்ணாவுக்கு நேரடியாக நான் தான் தம்பி, கலைஞர் கிடையாது, நம்ம வந்து நாவலர் நெடுஞ்செழியன்லாம் கிடையாது, நான் தான் நேரடியாக அப்படிங்கிற மாதிரி.
ஏன் எல்லாருமே அண்ணாவுக்கு அப்புறம் கலைஞரை ஸ்கிப் பண்ணிட்டு தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாங்க?
அது அதுதான் அது எம்ஜிஆரோட ஸ்டைல் அது. அதனால் எம்ஜிஆர் கூட கலைஞரை பின்பற்றிட்டு தான் வெளியேறி இருக்கிறாரு, நேரடியாலாம் வெளியேறல. கலைஞரை மிக க மிக மிக சரியாக வந்து ஒரு திரைப்படத்திலையும் மேடைகளையும் எல்லாவற்றிலையும் பயன்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே தான் ஒரு இணையான ஆளுமையாக தன்னை கருதி கொண்டு தான் வெளியேறாரு. இவங்க நேரடியாக என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணா காலத்துக்கே போயிடுறாங்க. நேரடியாக அடுத்து நான் தான் எம்ஜிஆர், நான் தான் அப்படிங்கிறாங்க. எம்ஜிஆருடைய உழைப்பு, எம்ஜிஆருக்கும் மக்களுக்கும் இருந்த, சாதாரண மக்களுக்கும் இருந்த பிணைப்புலாம் இருக்குல்ல, அதில் ஒரு சதவீதம் கூட விஜய்கிட்ட கிடையாது. விஜய் வந்து உழைக்க தயாரல்ல. விஜயை பின்பற்றுகிறவர்கள் வந்து இருக்கக்கூடிய ஆர்வத்தில் கால்வாசி கூட விஜய்கிட்ட கிடையாது. விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு வாழைப்பழ சோம்பேறி மாதிரி இருப்பாரோங்கிற சந்தேகம் அவரோட பழையவர்களுக்கே இருக்கிறது.
சார், எம்ஜிஆரை விட பெரிய மார்க்கெட், எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் திரைப்படம் பார்த்தவர்களை விட அதிக பேர் பார்க்கிறார்கள். எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றங்களில் இருந்த அந்த மக்கள் தொகைக்கு ப்ரொபோர்ஷனேட்டான எண்ணிக்கையை விட இன்றைக்கு அதிகமாகத்தான் விஜய்க்கு இருக்கிறார்கள். இது பயன்படாதுன்றீங்க?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அன்னைக்கு பார்ப்பதற்கான ஆட்களுடைய எண்ணிக்கை, அங்கு பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து குறைவு. அன்னைக்கு ஓடிடி தளம் கிடையாது, அன்னைக்கு சேட்டலைட் கிடையாது. எம்ஜிஆர் வந்து பொதிகை டிவி, தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. எம்ஜிஆர் இறப்பே அவங்க தான் காட்டினாங்க. வேறு தொலைக்காட்சி வாய்ப்பே இல்லை, மொபைல் ஃபோன் கிடையாது. அதனால் பார்வையாளர்களுக்கு இவ்வளவு வசதிகள் இல்லாத காலத்தில் ஒரு திரையரங்கத்திலே மட்டும்தான் படம் படம் பார்க்க முடியுங்கிற காலத்தில் எம்ஜிஆர் இருந்தார்.
ம்
அதனால் எம்ஜிஆரோட இவரை ஒப்பிட முடியாது. எம்ஜிஆருக்கு வந்து சக்ஸஸ் ரொம்ப அதிகமான சக்ஸஸ். அப்புறம் எம்ஜிஆர் வந்து சமூக நலன் சார்ந்த கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வர்றாரு. ஒவ்வொரு படங்களையும் ஒரு பாடங்களாகவே நடத்திக்கிட்டே வர்றாரு. இவங்க டாஸ்மார்க்கில் தானே ஓப்பனிங் சீன் வைக்கிறாங்க.
அவர் அப்படி இல்லை, இல்லை தைரியமாக சொல் நீ மனிதன் தானான்னு குடிக்கிறவனை பார்த்து பாட்டு பாடுறாருல. அவருடைய நிலைமைங்கிறது வேற. அவர் பெண்களின் பேராதரவு, அவருக்கு நிறைய விஷயம் இருக்கு. அதனால எம்ஜிஆரோட வந்து நீங்க வந்து ஒப்பிட முடியாது. எம்ஜிஆருக்கு வந்து இருபது ஆண்டு காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொடங்கி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் திமுகவில் அரசியல் பயிற்சி பெற்று எம்ஜிஆர் மன்றம்லாம் நடத்தி தனியாக கட்சி ஒரு ஐந்தாண்டு காலம் நடத்தி இருபத்தைந்து ஆண்டு கால ஒரு கால் நூற்றாண்டு அரசியல் அனுபவத்தில் தான் எம்ஜிஆர் முதலமைச்சராகிறார். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்ச கேப்பில் வந்து முதலமைச்சராயிடலாம், அந்த இடைவெளியே போதுமானது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அது ரசிகர் மன்றத்தை பலப்படுத்துறதுக்கு மட்டும்தான் உதவும். நீங்கள் ஆறு மாதம் தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்தீங்கன்னா குறைந்தபட்ச கட்டமைப்பை உறுதி செய்யலாம். கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு அதிகார மையத்துக்கெல்லாம் நகர்த்தவே முடியாது. அதனால விஜய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து கை கொடுக்குமான்னு கேட்டால் மக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் அரசியல் தளத்தில் அறிமுகப்படுத்தும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல தான் அவருக்கு அரசியல் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் அவர் என்ன செய்ய போறாரு, மக்களுடைய நம்பிக்கை. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிமுக என்கிற கட்சி வந்து மண்குதிரை மாதிரி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆற்றுல இறங்கின மண்குதிரை மாதிரி ஆகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பயணம் போக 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 கட்சி காணாம போயிடும். ஒரு கட்டத்துக்கு மேல பாஜக அதை விழுங்க பார்க்குது இல்லையா? அந்த ரெண்டாவது இடத்தை நோக்கி விஜய் நகர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
சார்,
காலம் அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது, அவர் பயன்படுத்திக் கொள்வாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
பொதுச் செயலாளர்ல தொடங்கி கடைசி கிளை பிரதிநிதி வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இது மட்டுமே அதிமுகவுல முப்பது பெர்சன்ட் வாக்கு வங்கியா அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல, இது கரைஞ்சா எங்க போகும்? இது
இல்லை, இது கரைந்து வந்து சிதறடிக்கப்பட்டதா மாறுது. நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி என்பது ஒரு க ஒரு கட்டம் வரைக்கும், ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் கூட வச்சுக்கோங்க, முழுமையாக வந்து திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிமுகவுக்கு மட்டும்தான் போகும். இப்ப திமுக தான் எனக்கு எதிரின்னு விஜய் சொல்றாரு, திமுக தான் எனக்கு எதிரின்னு பாஜக சொல்லுது, திமுக தான் என்னோட எதிரின்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுது, எல்லாருமே சொல்றான் திமுக தான், பாமகவும் சொல்லுது, அன்புமணி அணி சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாருமே நான் திமுக தான் எதிரிங்கிறேன். அப்ப சிதறடிக்கப்பட்ட வாக்கு வங்கி அது மாறும்போது அதிமுகவுக்கு ஒருமுகமாக அந்த வாக்கு வங்கி வந்து சேருமான ஒரு கேள்வி இருக்குது. அதனால இவங்கெல்லாம் வந்து வந்து நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்ட் வாங்கினாங்க, அது மாதிரி தவெக வந்து ஒரு இத்தனை பர்சன்டேஜ் வாங்கினாங்க என்று சிதறடிக்கப்பட்ட வாக்கு வங்கியாக மாறும்.
விஜய்க்கு முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில முப்பத்தொன்பது சதவீத ஆதரவு இருக்கு, அடுத்து திமுக இருபத்தாறு, அடுத்து அதிமுக பதினெட்டு அப்படின்ற கணக்கு சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து புதிய வாக்காளர்கள்ல வந்து பெருவாரியான வாக்குகள் விஜய்க்கு தான் போக போகிறது அப்படின்ற கணக்கீடுகள்லாம் இப்ப தொடர்ந்து வெளியே வருது. இந்த சர்வேக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, சர்வேக்களுடைய நம்பர்ஸில் நமக்கு முரண்பாடு இருக்குது. முப்பத்தி ஒம்பது சதவீதம்ங்கிறது கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாங்க. ஒரு ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை அவர் உருவாக்குவாருங்கிறது எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸில் இந்த டூ கே கிட்ஸு எந்த கொள்கை அவனுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, பொது உடைமைனா என்னன்னு தெரியாது, இடதுசாரினா என்ன வலதுசாரினா என்னன்னு தெரியாது, சமூக நீதினா என்னன்னு தெரியாது, மொழி கோட்பாடுனா என்னன்னு தெரியாது, இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஒரு வட்டாரம் இருக்கிறாங்க. அந்த இதில் இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் பார்க்குறவங்க, சித்தாந்த ரீதியாக அரசியல் கூட்டங்களை கேட்காதவங்க, போராட்டங்களுக்கு போகாதவங்க, அப்படி ஒரு வகை இருக்கிறாங்க.
எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கும், நம்ம ஆர்டர் பண்ணாலே எல்லாமே கிடைச்சிடும், விவசாயம் பண்ணி தான் உற்பத்தி பண்ணி தான் உணவுப் பொருள் ரெடி ஆகுதுன்னு தெரியாமல் ஆன்லைன் ஆர்டர் பண்ணால் எல்லாமே கிடைச்சிரும் நம்பக்கூடியவங்களாம் இருக்கிறாங்கல்ல. மரத்தில் போய் கனி பறிப்பதற்கு பதிலாக எல்லாத்தையுமே ஆன்லைன் ஆர்டரில் மேங்கோ ஜூஸ் போட்டு குடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள ஒரு கூட்டம் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அது ஒரு இருபது சதவீதத்துக்கும் குறைவான வாக்காளர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர முப்பத்தொம்போது சதவீதங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் மதிப்பீடாக நான் பார்க்குறேன்.
இந்த இப்ப நீங்க சொன்ன ஒரு கூட்டம் இருக்குல்ல சார், இது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தையோ அல்லது பா பாதிப்பையோ ஏற்படுத்துது? அதாவது எந்த அரசியல் புரிதலும் இல்லாத ஒரு அரசியலற்ற ஒரு கூட்டம் இருக்கிறதுன்னு சொன்னீங்களே, அவர்கள் இன்னைக்கு விஜய் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுப்போம், பின்னாடி அவர்களுடைய பாதிப்பு என்னவா இருக்கும்?
இல்லை, இவர்களை அரசியல்படுத்த தவறிட்டா அவங்க இயல்பாகவே வலதுசாரி தன்மைக்கு இயல்பாகவே போயிடுவாங்க.
ஓகே,
திடீர்னு வந்து ஒரு ஒரு அண்ணா ஹசாரே வந்து சீன் போட்டாருங்கிறத நம்பக்கூடிய கூட்டம்லாம் இருக்கிறாங்கல்ல.
விஜயே அப்படிதான் இருந்தார்.
ஆ ஆமாம், திடீர்னு முளைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல. நீங்கள் திடீர்னு வந்து நான் பிள்ளையாரை நான் தான் பால் குடிக்க வச்சேன் அப்படின்ட்டு ஒரு சாமியார் சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் வர்றது இல்லையா? அந்த அந்த வதந்திகளை வந்து கொஞ்ச நாள் நம்பக்கூடிய கூட்டமாக இருக்கிறாங்கல்ல, அவங்க இயல்பாகவே வலதுசாரி தன்மைக்குள்ளே வந்து அகப்பட்டுக்கிடுவாங்க.
ம்
அதனால இவர்களை அரசியல்படுத்த தவறிட்டோம்னா திராவிட இயக்கம் சித்தாந்த ரீதியாக, அதாவது கொள்கை ரீதியாக மக்களுக்கு வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய இயக்கங்களுடைய வீழ்ச்சிக்கு இவங்க பெரிய காரணமாக இருப்பாங்க. அங்கு நம்ம மிக விழிப்புணர்வோடு இருந்து இவர்களை அரசியல்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க மாணவர்களுக்கு மத்தியில் பற்றி எரிந்த போது எவ்வளவோ தலைவர்கள் உருவானாங்க. அதனால தான் ஒரு தேச விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியும் மிகப்பெரிய வரலாற்று பெருமை கொண்டிருக்கிற காமராஜரையுமே வீழ்த்துவதற்கு என்ன காரணம்னா மொழி போராட்டம் தான் காரணம். பல பேர் திமுக மேடையில் பசப்பு வார்த்தை பேசி ஏமாத்திருச்சுங்கிறான். அதல்ல, ஒரு மாணவர்கிட்ட போய் எப்படி ஒரு பெருந்தலைவர் தோற்க முடியும்? ஒரு கல்லூரி மாணவராக இருக்கிற சீனிவாசன்ட்ட போய் ஒரு மிகப்பெரிய சிறைச்சாலையில போய் வந்து விடுதலை போராட்டத்துக்காக ஒன்பது ஆண்டு காலம் சிறைவாசம் மேற்கொண்ட தலைவரை தோற்கடிக்கிறான்னா, என்னுடைய உயிரை விடவும் என் மொழி பெருசு, என் தாய்மொழி பெருசு என்று நம்பக்கூடிய கூட்டமாக தமிழர்கள் இருந்தான். தாய்மொழிக்கு ஒரு ஆபத்து வருகிற போது பெருந்தலைவராக இருந்தாலும் தோற்கடிப்பேன் நான், என் மொழியை பாதுகாக்க அவர் தேசிய த கட்சியில் இருந்ததுனால அவரால் வந்து அதை அதை வந்து கட்டுப்படுத்த அவர் தவறிட்டாரு. எங்கள் பக்கம் எங்களுடைய தாய்மொழியினுடைய பாதுகாப்புக்கு எதிரானதாக அது மாறிடுச்சுங்கிற அந்த ஒரு கா ஒரு பெரிய தாக்கத்துல தான் அது நிகழ்ந்துச்சே தவிர திமுகவுடைய மேடை பேச்சினால அது நிகழலை. அப்ப மிகப்பெரிய இந்திய ஆதிக்க போர்ல எத்தனையோ தலைவர்கள் உருவானாங்க. அன்னைக்கு சிறை சென்றவர்கள், மாணவர் போராட்டங்களை சிறை சென்றவர்கள்லாம் பின்னாடி பெரிய தலைவர்களாக மாறினாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது பெருங்கூட்டம் ஒன்று திரண்டாங்க. எத்தனை தலைவர்கள் உருவானாங்க? சமூக மாற்றத்திற்கான அமைப்புகள் எவ்வளவு உருவாச்சு? அதுல இருந்து அரசியல் தாக்கத்தை வந்து தொடர்ந்து மறுபடியும் அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கான ஏற்பாடு என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ உதிரிகளாக ஒன்று கூடினார்கள், உதிரிகளாக பிரிந்து சென்றார்கள். சினிமா தேட்டரில் மொத்தமாக கூடுமா, மொத்தமாக கலைஞ்சு போனா ஒருத்தரோட ஒருத்தன் கம்யூனிகேஷன் இருக்குமா?
அது இருக்காதுல்ல. அரசியல் கட்சி அப்படி இல்லையே. அரசியல் கட்சியில் வந்து ஐம்பது பேர் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் ஐம்பது பேர் கூட அறிமுகம் ஆயிடுவேன்.
ஆ
ஒருத்தனோட ஒருத்தன் ஒரு நாலு நாலு பேர் டீ கடையில் பேசும்போதோ அல்லது போராட்டத்தில் பேசும்போதோ நீங்கள் யார், என்னது, நீங்கள் நீங்கள் நல்லா பேசுறீங்க, நீங்கள் போராட்டத்தில் வந்து இதுக்கு போனீங்க, முதல்ல நீங்கள் தான் கொடியை பிடிச்சிட்டு போனீங்க. ஒரு ஐம்பது பேரை கொண்டு நீங்கள் ஒரு நாள் கல்யாண மண்டபம் அரசு வச்சா கூட ஐம்பது பேருக்குள்ளே ஏற்படக்கூடிய பந்தம் இருக்குல்ல, அது அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உதிரிகளாக கூடுகிறார்கள், உதிரிகளாக பிரிகிறார்கள்ல. இந்த அரசியல் தான் விஜய் போன்றவர்களுக்கு ரொம்ப வசதியான அரசியலாக இருக்குது. அதனால தான் நீண்ட கால கொள்கையோ நீண்ட கால திட்டமோ இல்லாமல் கூட ஒரு அரசியலில் வந்துடலாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வருது. இதை வந்து நம்ம வந்து அரசியல் படுத்த தவறிட்டோம்னா இந்த இளைஞர் கூட்டத்தை வலதுசாரிகளுக்கான வாசலை திறந்து வைப்பதற்கு நாமே ஒரு குற்றவாளிகளாக மாறிடுவோம் எதிர்காலத்தில்.
ரொம்ப விரிவான பகுப்பாய்வை முன் வச்சிருக்கீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.